பெந்தெகொஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்தார்கள். இஸ்ரவேல் மக்கள் மூன்று பண்டிகைகளை மிக முக்கியமாக கொண்டாடினார்கள். பஸ்கா பண்டிகை, பெந்தெகொஸ்தே பண்டிகை, கூடார பண்டிகை என்ற மூன்று பண்டிகைகளை முக்கியமாக கொண்டாடினார்கள். பெந்தெகொஸ்தே என்று சொல்லப்படுகின்ற கிரேக்க சொல்லினுடைய பொருள் 50வது நாள் என்பதாகும். பஸ்கா பண்டிகைக்கு பிற்பாடு 50வது நாள் இந்த பண்டிகை கொண்டாடப்பட்டதால் இந்த பெயர் இந்த பண்டிகைக்கு கொடுக்கப்பட்டது. இந்த பெந்தெகொஸ்தே பண்டிகைக்கு வாரங்களின் பண்டிகை, அறுப்பு கால பண்டிகை, முதற்கனி செலுத்தும் பண்டிகை நாள் என்று வேறு பெயர்களும் உண்டு. பஸ்கா பண்டிகைக்கு பிற்பாடு 7வது வாரத்தில் இந்த விழா வருகின்றபடியினாலே இந்த பெந்தெகொஸ்தே பண்டிகையை வாரங்களின் பண்டிகை என்று சொன்னார்கள். இப்பண்டிகை வேளாண்மை சார்ந்த அறுவடை காலத்தை குறித்து கொண்டாடப்பட்டபடியினாலே இந்த பெந்தெகொஸ்தே பண்டிகையை அறுப்பு கால பண்டிகை என்று அழைத்தார்கள். அறுவடை விழாவாக இருந்த இந்த விழாவிலே மக்கள் மனமகிழ்ச்சியுடன் இறைவனுக்கு நன்றி செலுத்தி விளை நிலங்களின் முதற் பலன்களை பலியாக செலுத்தி முதற் கதிர்க்கட்டை காணிக்கையாக கொண்டு வந்தார்கள். லேவியராகமத்தின் புத்தகம் 23ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே பார்க்கிறோம். ஆகவே இதை முதற்கனி செலுத்தும் பண்டிகை நாளாகவும் இந்த பெந்தெகொஸ்தே பண்டிகை நாளை ஆசரித்தார்கள். பெந்தெகொஸ்தே நாளிலே அல்லது பஸ்கா பண்டிகைக்கு பிற்பாடு 50வது நாளிலே தூய ஆவியானவர் துவக்க கால கிறிஸ்தவர்கள் மேல் இறங்கினபடியினாலே கிறிஸ்தவர்களுடைய மிக முக்கியமான பண்டிகைகளிலே ஒன்றாக இந்த பெந்தெகொஸ்தே பண்டிகை மாறியது. இந்த பெந்தெகொஸ்தே பண்டிகை திருநாளை கிறிஸ்தவர்கள் வெள்ளை திருநாள் என்று கொண்டாடினார்கள். பிள்ளைகளுக்கு பெரியவர்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பதற்கு ஏற்ற நாளாக கூட இந்த நாளை கருதினார்கள். பெந்தெகொஸ்தே நாளிலே ஆரம்ப கால கிறிஸ்தவர்கள் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்தபோது அவர்கள் அமர்ந்திருந்த வீடு முழுவதையும் தூய ஆவியானவர் நிரப்பினார்.
இந்த தூய ஆவியானவருடைய ஆட்கொள்ளுதலை ஆதி திருச்சபையிலே அல்லது ஆதி கிறிஸ்தவர்கள் அந்த இடம் முழுவதும் தூய ஆவியானவராலே நிரப்பப்பட மக்கள் வெவ்வேறு மொழிகளிலே பேச, அதை கேட்ட அனைத்து மக்களும் தங்கள் தங்கள் மொழிகளிலே அதை புரிந்து கொண்டார்கள் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரம் சொல்கின்றது. இந்த தூய ஆவியானவருடைய ஆட்கொள்ளுதல் அல்லது இந்த தூய ஆவியானவருடைய திருப்பிரசனம் ஏதோ பெந்தெகொஸ்தே தினத்திலே மாத்திரமல்ல, திருமறையை நாம் கற்றுக்கொள்கின்ற போது பற்பல சூழல்களிலே பற்பல இடங்களிலே இந்த தூய ஆவியானவருடைய ஆற்றலையும் செயலாக்கத்தையும் நாம் காண முடியும். இந்த திருமறையை நாம் கற்றுக்கொள்கின்ற போது, படைப்பின் வரலாற்றை நாம் சிந்திக்கின்ற போது அங்கு சொல்லப்படுகின்றது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. தூய ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்றதை காண்கின்றோம். நியாயாதிபதிகள் தீர்க்கதரிசிகளுடைய காலகட்டங்களிலே இந்த தூய ஆவியானவர் தேவைக்கு ஏற்ப மக்களை வந்து ஆட்கொண்டு தன்னுடைய செய்தியை சொல்லி வல்ல செயல்களை இந்த மக்களுடைய வாழ்வின் மூலமாக ஆண்டவர் நடப்பித்தார் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பிலே தூய ஆவியானவராலே இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவனுடைய திருமுழுக்கின் போது தூய ஆவியானவர் புறாவை போல இறங்கி வந்தார் என்று திருமறை போதிக்கிறது. இயேசு கிறிஸ்து சீடர்களை அனுப்புகின்ற போது அவர்கள் மீது ஊதி தூய ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொன்னார். இயேசு கிறிஸ்து பரத்திற்கு ஏறி சென்ற பின் பெந்தெகொஸ்தே நாளிலே மக்களெல்லாம் ஓரிடத்தில் கூடி ஒருமனப்பட்ட போது தூய ஆவியானவர் அவர்கள் மத்தியிலே இறங்கினார் என்று அப்போஸ்தல நடவடிக்கைகள் சொல்கிறது. அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் முதல் 21 வரை நாம் பார்க்கின்ற போது இந்த அனுபவத்தை, பெந்தெகொஸ்தே அனுபவத்தை பேதுரு அடிகளார் சொல்கின்ற போது யோவேல் தீர்க்கதரிசியினுடைய தீர்க்க தரிசனம் நிறைவேறுகின்ற நிகழ்வாக இதை சொல்கிறார். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 16வது வசனத்திலே தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது என்று பேதுரு அடிகளார் சொல்கிறார். யோவேல் 2ஆம் அதிகாரம் 28வது வசனம் சொல்கிறது, பின்பு நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன், அப்பொழுது உன் குமாரரும் உன் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்வார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆக இந்த தீர்க்க தரிசனத்தின் நிறைவேறுதலாக கூட இந்த பெந்தெகொஸ்தேயின் அனுபவம் சொல்லப்படுகின்றதை நாம் பார்க்கிறோம். தூய ஆவியானவராலே மக்கள் ஆட்கொள்ளப்படுகின்ற போது பல மாற்றங்கள் ஏற்படுகிறது. தூய ஆவியானவர் ஒவ்வொருவரையும் ஆட்கொள்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன என்று இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தின் மக்களுக்கு போதிக்கிறார். அப்போஸ்தல நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே நாம் பார்க்கின்ற போது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்கின்றதை பார்க்கிறோம். ஆக தூய ஆவியானவருடைய ஆட்கொள்ளுதலை நாம் பெற்றுக்கொள்கின்ற போது நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற அனுபவம், மாற்றம் என்னவென்றால், இந்த உலகத்திலே நாம் சாட்சியாய் வாழ்வது என்று இயேசு கிறிஸ்து போதிக்கின்றதை நாம் பார்க்கின்றோம்.